கூவகத்தில் குடியிருக்கும் கூத்தாண்டவரே உம்மை கொண்டாடி மகிழ வந்தோம் கூத்தாண்டவரே. கூவகத்தில் குடியிருக்கும் கூத்தாண்டவரே உம்மை கொண்டாடி மகிழ வந்தோம் கூத்தாண்டவரே. ஆணாக பிறப்பெடுத்தோம், பெண்ணாக உருவெடுத்தோம், ஐயா உன் அருளாலே அன்னையாக நினைச்சுக்கிட்டோம். ஆணாக பிறப்பெடுத்தோம், பெண்ணாக உருவெடுத்தோம், ஐயா உன் அருளாலே அன்னையாக நினைச்சுக்கிட்டோம். கூவகத்தில் கூடியிருக்கும் கூத்தாண்டவரே உம்மை கொண்டாடி மகிழ வந்தோம் கூத்தாண்டவரே. மக்களின் மனங்களிப்போ மாறி கிடக்குதையா, எங்களை குறை சொல்லி மனம் நோக சிரிக்குதையா. மக்களின் மனங்களிப்போ மாறி கிடக்குதையா, எங்களை குறை சொல்லி மனம் நோக சிரிக்குதையா. கூவகத்தில் கூடியிருக்கும் கூத்தாண்டவரே உம்மை கொண்டாடி மகிழ வந்தோம் கூத்தாண்டவரே. விதி செய்த பாவம் முன்னு வீணாகி போகாம மதி கொண்டு வாழ வந்தோம் யாரு மனம் நோகாம. விதி செய்த பாவம் முன்னு வீணாகி போகாம மதி கொண்டு வாழ வந்தோம் யாரு மனம் நோகாம. உணர்வை புதைச்சி புட்டோம், ஒற்றுமைய விதைச்சி புட்டோம். உணர்வை புதைச்சி புட்டோம், ஒற்றுமைய விதைச்சி புட்டோம். திருநங்கை என்று சொல்லி கூவகத்தில் இணைச்சிக்கிட்டோம். திருநங்கை என்று சொல்லி கூவகத்தில் இணைச்சிக்கிட்டோம். கூவகத்தில் கூடியிருக்கும் கூத்தாண்டவரே உம்மை கொண்டாடி மகிழ வந்தோம் கூத்தாண்டவரே. கூவகத்தில் கூடியிருக்கும் கூத்தாண்டவரே உம்மை கொண்டாடி மகிழ வந்தோம் கூத்தாண்டவரே.